தயவு அருட்பெருஞ்சோதி தயவையா வந்தனமையா. இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள செய்திகள் அனைத்தும் நமது திண்டுக்கல் சுவாமி தயாநிதி சரவணானந்தா அவருடைய விளக்கத்தை சற்று எளிமைப்படுத்தி இங்கு பதிவு செய்கின்றோம். நன்றி ஐயா. தயவு வந்தனம் வந்தனம்.
சரி சரிங்க.
அருட்பெரும் ஜோதி பிரிக்க முடியாது.
ஆ.
ஆனால் நம்ம பிரித்து பார்த்தோம்னா நல்லா டீட்டெயிலாக தெரியும்.
டீட்டெயிலாக தெரியும். ஆ.
அருள் பெருஞ்சோதி, பெருஞ்சோதியை நம்ம பார்க்க முடியாது.
ஆ. ஆ.
அது பெருஞ்சோதி தான், ஆனால் பார்க்க முடியாது.
ஆ.
ஆனால் அந்த பெருஞ்சோதியை இறைவன் என்ன பண்ணுறாரு?
ஆ. ஆ.
பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோக சக்தி, அருட்சக்தி என்ற 5 முகங்களை அதில் வைக்கிறார்.
ஆ. ஆ.
வச்சு ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் செயலும் வைக்கிறார்.
ஆ.
ஆக இந்த இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பெருஞ்சோதி எப்படி தோணும்னா, வானமாக தோன்றும், கடலாக தோன்றும், நிலமாக தோன்றும், நீராக தோன்றும், நெருப்பாக தோன்றும், பூமியாக தோன்றும், சந்திரமாக தோன்றும், ஆடாக தோன்றும், மாடாக தோன்றும், பனைமரமாக தோன்றும், ஆலமரமாக தோன்றும், எறும்பாக தோன்றும், புலியாக தோன்றும், சிங்கமாக தோன்றும், என்னுடைய உடம்பே எனக்கு தோன்றும், நீங்கள் எனக்கு தெரிவிங்க, வீடு தெரியும், வாசல் தெரியும், அம்மா அப்பா தெரியும், இந்த உடல்கள்லாம் தெரியும்.
ஆ. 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 ம். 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 ம்.
நமக்கு கண்ணுக்கு தெரிகிற அனைத்துமே பெருஞ்சோதி தான்.
பெருஞ்சோதி.
ஆனால் அது பெருஞ்சோதி ஒட்டு மொத்தமாக காட்டாது.
ம்.
அனுபவத்துக்காக வெவ்வேறு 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 பொருள்களாக, நில, நீர், நெருப்பாக, அண்டங்களா, பிண்டங்களா, பண்டங்களா, வெவ்வேறு தோற்றத்தோட நமக்கு இறைவன் காட்டுறார்.
ம். ம்.
இது எதுக்கு? அனுபவத்துக்காக.
ம்.
அதனால்தான் மணிவாசகர் பாடுவார், வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றனே.
ம்.
வருதுங்களா?
ம். ஆமா.
வெவ்வேறே வந்து புறத்தில் அந்த பெருஞ்சோதி அப்படியே வராமல் தன்னை வேறு வேறு பொருள்களாக, வேறு வேறு அண்டங்களாக, பிண்டங்களாக, பண்டங்களாக, ஆற்றல்களாக, செயல்களாக, அனுபவங்களாக மாற்றித்தான் தன்னை காட்டும் அந்த பெருஞ்சோதி.
ஆ. ஆ. ஆ.
இதுதான் ஆண்டவருக்கு தூக்கிய திருவடின்னு பேருன்னு சொல்லுவாங்க.
தூக்கிய திருவடி.
நடராஜ பெருமான் ஒரு காலை தூக்கின்னு இருக்கார் இல்லைங்களா?
ஆமா. அதானே.
அதுக்கு பேர் தூக்கிய திருவடி. அதுக்கு பேர் தான் பொற்சபை.
பொற்சபை தான்.
ஆமாம், பொற்சபையினுடைய இது வந்து மொத்தமே ஜோதி தான்.
ஆ சரி.
அது வந்து வள்ளலார் போன்ற ஞானிகளுக்கு ஆஸ் it is காமிக்கும்.
ஆ சரி.
இப்போ வள்ளலாரை வந்து சுற்றி எத்தனை பேர் இருந்தாங்க அந்த காலத்தில்?
ஆமா.
தொழுவூர் வேலா இது மாதிரி கொண்டு எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆமா.
அவர் சொற்பொழிவு செய்யும்போது ஆடு இருக்கும், மாடு இருக்கும், அன்பர்களாக இருப்பாங்க, மரங்களாக இருப்பாங்க.
ஆ.
அப்போ உட்காந்துக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அப்படி தெரியும்.
ஆ.
ஆனால் வள்ளலாருடைய மெய்யறிவில் அவர் புறத்தில் பார்க்குறது எல்லாமே பெருஞ்சோதியின் கூறுகளாக தான் தெரியும்.
ஆ. ஆ.
அது தொழுவூர் வேலாயுத முதலியாராவோ இல்லை வேறு யாராவோ அவருக்கு தெரியாது.
ஆ. ஆ. ஆ.
அவருடைய அனுபவத்தில் எல்லாம் பெருஞ்சோதியினுடைய கூறுகள் தான் தன்னை இப்படி வெவ்வேறு தோற்றத்தில் இருக்குன்னு அவர் அற்பெருஞ்சோதியாக தான் பார்ப்பார்.
சரி சரிங்க ஐயா.
ஆனால் நமக்கு வெவ்வேறு தான் தெரியும்.
ஆ. ஆ.
ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது.
நம்ம எல்லாமே
அப்பனா ஆடு, மாடு, நாய், கல்லு, மண்ணு எல்லாமே
ஆடு மாடு கோழி மரம் நிலம் நீருன்னு சூரியன் சந்திரன் எல்லாமே பெருஞ்சோதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சிறு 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 அற்ப கூறுகள் தான்.
கூறுகள் தான்.
இந்த பிரபஞ்சம் முழுதுமே எல்லையில்லாத கடவுளுடைய பெருஞ்சோதி.
ஆ.
இதுதான் பொற்சபைன்னு சொல்கிறது.
ஆ.
இந்த பொற்சபை மொத்தமே எங்கேருந்து வெளிப்பட்டு விளங்குதுன்னா சிற்சபையில் தான் வருது.
ம். ம்.
சிற்சபை அதுக்கு பேர் தான் விதி திருவடி.
ஆ. ஆ.
இது கதி கதி திருவடி.
என்ன சரி சரி.
அதான் கதி, கதியாய் விதியாய் வருவாய் என்றார் இல்லைங்களா அருணகிரிநாதர்.
ஆமா.
கதியாய் விதியாய்னா சிற்சபை பொற்சபையாக வருவார்.
ம்.
அதான் வள்ளல் பெருமான் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவேன்னு சொல்கிறார் இல்லைங்களா.
ம். ஆமா.
அப்போ இந்த நம்ம சூழ்ந்திருக்கிற நம்முடைய உயிரை உணர்வை சூழ்ந்திருக்கிற இது எல்லாமே இந்த பேர் உலகம் முழுதுமே கடவுளுடைய தூக்கிய திருவடி என்ற
ம்.
பொற்சபை. இது வந்து பெருஞ்சோதியாலானது.
ஆ.
ஆனால் ஞானிகளுக்கு மட்டும்தான் அந்த ஜோதி தெரியும். நமக்கு பொருளாக தான் தெரியும்.
ஆ. ஆ.
வெவ்வேறு பொருளாக நானாவித பேத பேத பொருள்களாக தெரியும்.
ஆ. ஆ.
இது எல்லாமே எங்கிருந்து வெளிப்பட்டு விளங்குதுன்னா சிற்சபை என்ற ஒரு அணுமாத்திரமான புள்ளி தான்.
ஆ.
அதுதான் ஆன்ம நிலையம்.
ஆ.
அதுதான் மெய்யுணர்வு சபை, சிவானந்த சபை, சத்திய ஞான சபை.
ஆ. ஆ. ஏங்க
இது ஒவ்வொருத்தருக்கும் தலைக்குள்ளவும் இருக்குது.
சிற்சபை.
சிற்சபை ஒவ்வொருத்தரும் தலைக்குள்ளவும் இருக்குது.
சிற்சபைனா என்ன ஐயா சொன்னீங்க மீண்டும்?
சிற்சபை தான் நீங்கள். அதை ஏன் போட்டு குழப்பிக்கவே வேண்டாம்.
ஆ.
நீங்கள் சிற்சபைன்றது தான் நீங்களாக இருக்கிறீங்க இப்போ.
ம்.
யார்?
நான்
கிருஷ்ணராஜன்றது வேறு ஒன்றுமில்லை, சிற்சபை தான் கிருஷ்ணராஜ். ஆனால் அதை நம்ம அறியாமல் இருக்கிறோம். காரணம் மறைக்கப்பட்டு உள்ளது. காரணம் இறைவன் திரையை போட்டு அது ஒரு காரணத்துக்காக தான் மறைக்க வச்சிருக்கார். அது சுய அனுபவத்தில் வரட்டும் அப்படின்ட்டு. அந்த சிற்சபை தான் நீங்கள். சிற்சபைன்றது மெய் உணர்வு சபை. மெய் உணர்வு சபை அதுதான். மெய் என்ன? சத்தியம், ஞானம். சத்திய ஞான சபைன்னா மெய் உணர்வு சபை. ஞானம்னாலும் அறிவுனாலும் உணர்வுனாலும் ஒரே பொருள் தான். அந்த மெய்யுணர்வு மாத்திரமாக தான் நாம் இருக்கிறோம். அதுதான் சிற்சபை. அங்கே தான் உள்ளொளியாக கடவுள் இருக்கிறார், பரிபூர்ணமாக இருக்கார். அந்த சிற்சபைன்றது ஒன்று தான், ஒரே ஒரு சிற்சபை தான் இருக்குது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது நம்ம இப்போ வரையில் நம்ம 800 கோடி மக்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தர் தலைக்குள்ளவும் தனித்தனியாக இருக்காது. ஆமாம், உண்மைதான். அது இல்லாமல் ஒவ்வொரு ஆட்டுக்குள்ளவும் சிற்சபை இருக்குது, தலைகளை எல்லா உயிர்களும் இருக்குது. அந்த வெளியிலேருந்து நம்ம கருத்தை வெளியில் வச்சு அதை பார்க்கும்போது ஆன்மாக்கள் அனந்தம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஆன்மாக்கள்லாம் எண்ண முடியாது, ஏன்னா அனந்தம். அப்படி இருக்கும்போது சிற்சபை அனந்தம் தானே? ஆனால் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அதுதான் அற்புதம். ஆன்மாக்கள் அனந்தம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஆன்மா தான் சிற்சபை, சிற்சபை தான் சிற்றம்பலம். இப்போ தேவாரம் திருவாசகம் பாடுற பெரியவர்கள்லாம் முதல்ல என்னன்னு சொல்கிறாங்க ஆரம்பிக்கும் போது? சிற்றம்பலங்கள் அப்படின்னு சொல்கிறது சொல்லலாம்னே. சிற்றம்பலம்னாலும் சிற்சபைனாலும் ஆன்மாவை தான் குறிக்கு. சிற்றம்பலங்கள்னு சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது. ஏன்னா சிற்சபைன்றது ஒன்று தான் கடவுளுக்கு. ஆனால் ஆன்மா தான் சிற்சபை. அப்போ ஒரு ஆன்மாவாக இருக்குது, அப்படி இல்லையே, ஆன்மாக்கள் எண்ணற்றவையாச்சே. அப்போ இங்கே தான் இடிக்குது. அதாவது சைவ சித்தாந்த ஆன்ம கொள்கையும் வேதாந்த ஆன்ம கொள்கையும் சுத்த சன்மார்க்கத்தில் முற்றிலும் மாறுபடுகிறது. அங்கே ஒரே ஒரு கடவுள் ஆன்மா மட்டும்தான் இருக்குது. அதுக்கு பேர் அருட்ஜோதின்றார் வள்ளலார். அந்த அந்த கடவுள் ஆன்மாவுக்கு பேர் அருட்ஜோதின்றார். அந்த அருட்ஜோதியை பெற்றுக்கொண்டால் யாவும் தானாய் நிற்கிறவர் தான் வள்ளலார். இப்போ
அவரும் பெற்றுக்கொண்டுட்டார்.
அவர் பெற்றுக்கொண்டார். யார் பெற்றுக்கொண்டாலும் அவங்களுக்கு வந்து அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் அருட்ஜோதியை பெற்றுக்கொண்டீங்களானால் நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. அவங்க உள்ளே போயிட்டீங்களா, தத்துவங்களையெல்லாம் கடந்து சிற்சபையை அடைந்து நின்றுட்டீங்களா, அங்கே உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. அங்கே வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த மெய்ப்பொருளாக இருப்பீங்க. அதை தான் மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை என்றருடைய சிவமே சொல்கிறாருங்களா?
அப்பனா நமக்குள்ள கலந்துருவாரா ஐயா?
உண்மையில் இருக்கிறது ஒரு பொருள் தான். அதை நம்ம வெளியில் வந்துட்டால் அது பல பொருளாக தெரியும். பல பொருளாக தெரியும் வெளியில். அப்படி அதனுடைய மெய்ப்பொருளின் இயல்பு அந்த மாதிரி. நம்ம இருக்கிற இடம் என்ன? அகப்புறத்தில் தான் இருக்கோம். அகப்புறம்னா ஜீவநிலை. இந்த ஜீவன் கூட மேற்கொண்டு மனம் புறத்தில் இருக்கிற கரணத்தோட தொடர்போடு இருக்கிறதுனால நம்ம முற்றிலும் அந்த வீட்டுக்கு வாசப்படியிலிருந்து பார்க்குறோம். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என்று வீடுற்றேன் அப்படின்னு சொல்கிறாருங்களா? இப்போ நம்ம வீட்டில் இல்லை, வீடுன்றது தான் சிற்சபை. இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியில் வாசப்படியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு உண்மை தெரியாது, அது பலவாக தெரியும். வீட்டுக்கு உள்ளே போனால் அங்கே பலவான தோற்றம் மாறி ஒன்றான தோற்றம் தான் இருக்கும்.
அகப்புறத்துக்கு போகணுமா ஐயா?
புறத்திலிருந்து அகப்புறத்தை கடந்து அகத்துக்கு போய் அந்த அகத்துக்கும் அகமாக இருக்கிற உள்நிலை, ஒன்றான உள்நிலையை அடையிறது நம்முடைய லட்சியமாக இருக்கணும்.
லட்சியம்.
இப்போ நாம் இருக்கிறது அகப்புற நிலையில் தான் இருக்கோம்.
சரிங்க.
அதாவது உள்ளோ வெளியே ரெண்டும் சேர்ந்து இயக்கப்பட்ட ஒரு நிலை இருக்குது. அதை நம்ம ஒரு கலப்படமான நிலையில் தான் வச்சிருக்கார் கடவுள்.
அப்பனா அந்த அகம்தான் சிற்சபை.
என்னங்க ஐயா?
அந்த அகம்தான் சிற்சபையா ஐயா?
அகம்தான் சிற்சபை.
அப்பனா பொற்சபைனா என்ன ஐயா வரும் இதுல?
இவ்வளோ நேரம் அதை தான் பொற்சபை தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த அந்த அகத்திலிருந்து கடவுளுடைய ஆற்றல் புறத்திலையும் விரிது, பிரபஞ்சம் முழுதும் விரிது.
ரெண்டும் சேர்ந்தது பொற்சபை.
ஆமாம். ஆக இந்த பொற்சபை சிற்சபையின் வார்த்தை அளவில் தான் ரெண்டாக இருக்கு. ஆனால் அது உண்மையில் ஒன்றா தான் இருக்குது.
ஒண்ணுதான்.
அதனால தான் சத்திய ஞான சபைன்னு பேர் வச்சார் வள்ளலார்.
சரிங்க ஐயா.
சக்தி இப்போது வடலூர் கோயிலுக்கு போனோம்னா இந்த பக்கம் சிற்சபை பொற்சபை இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
சிற்சபையினாலும் ஞான சபையினாலும் ஒன்று தான். ஆனால் தனியாக வந்து சிற்சபை பொற்சபையை வச்சுட்டு ஞான சபை தனியாக, ஞான சபைக்குள்ளவே ரெண்டு ஏன் வச்சுருக்கார் வள்ளலாருன்னா, சிற்சபை பொற்சபை தனித்தனியாக பார்த்தது தான் சைவ பெரியோர்கள் தனித்தனியாக பார்த்தாங்க. இந்த பொற்சபையில் இருக்கிறது தான் உடம்பு, உயிர், மனம் எல்லாம். இந்த உடம்பு, உயிர், மனம் தொடர்பு இருக்கிறதுனால தான் நமக்கு வாழ்க்கையில் அவஸ்தை இருக்குது, பிறப்பு இறப்புலாம் இருக்குது அப்படின்னு இந்த பொற்சபையை விட்டு விட்டு சிற்சபையில் போய் அடைந்துட்டாங்க.
பொற்சபையிலிருந்து சிற்சபை
சிற்சபைக்கு உள்ளே போய் புகுந்துக்கிட்டாங்க. அந்த மார்க்கம் வந்து அப்படி போனோம்னா அனுபவம் சூன்யமாயிடும். கடைசி நேரத்தில் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு அனுபவித்த அந்த பேரின்ப அனுபவம் வந்து இதை விட்டுட்டு நம்ம உள்ளே போய் ஒடுங்கிட்டோம்னா அனுபவம் இல்லாது போயிடும். அதனால் சிற்சபையும் பொற்சபையும் அது வந்து தொடர்புலேயே இருக்கணும். அதனால் இந்த உடல், உயிர், மனம் எல்லாம் விட்டு விடக்கூடாது. உடல், உயிர், மனம் இது எல்லாம் கடவுளுக்கு அந்நியம் கிடையாது. அகம் அகத்தோடு தொடர்புடையது தான் அகப்புறம், புறம், புறப்புறம் எல்லாமே. இதில் கடவுளே சாம்ராஜ்யத்தில் இது எதுவுமே அவருக்கு அந்நியம் எதுவுமே கிடையாது. இந்த தத்துவங்களை தன்வசமாக ஆக்கிக்கணும். அதுதான் வந்து சுத்த சன்மார்க்கத்தில். அதனால்தான் வந்து அந்த சிற்சபையும் பொற்சபையும் இணைந்த நிலை, பிரிவுபடாத ஒரு நிலையில தான் அவர் வந்து சத்திய ஞான சபையாக பார்க்குறாரு. அதை சத்திய ஞான சபைன்றது அனக மார்க்கம். அதில் சிற்சபையும் அடக்கமாகுது, பொற்சபையும் அடக்கமாகுது. புரியுதுங்களா? அப்போ முதல்ல நம்ம வந்து இதுக்கெல்லாம் மூலமாக நம்முடைய மனதை வந்து சிற்சபையின் கண்ணே செலுத்த வேண்டும் அப்படின்னு தான் ஒழுக்கம், முதல் ஒழுக்கம். ஆமாம், கரண ஒழுக்கத்தில் அது வரும். மனதை எப்போதும் சிற்சபையின் கண்ணே செலுத்த வேண்டும்னா நீங்கள் ஆன்ம நிலையிலிருந்து வாழத் தொடங்க வேண்டும். தேக உணர்வு கடக்க வேண்டும். எண்ணங்கள் அற்ற நிலை எய்தினால்தான் சிற்சபை வாழ்வு கிடைக்கும். இந்த தத்துவ அக்னி தத்துவ ஜீவ உணர்வை கடந்து ஆன்ம நிலையில் பொருந்தி வாழ்வதுதான் சிற்சபை வாழ்வியல் முறை. அங்கிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவம் நமக்கு ஆண்டவர் தருவார்.
இதுக்கெல்லாம் முதல் காரணமாக அடிப்படை ஒழுக்கமாக இருக்கிறது எதுனா, நம்ம கவனத்தை புருவ மத்தியில் நாட்டி அங்கிருந்து உள்நோக்கி பார்த்து பார்த்து அந்த நிராதார நிலையில் அந்த ஆன்மா விளங்குவதை இறைவனுடைய திருவருளை கொண்டு உணர வேண்டும். இதுதான் இந்த நிலை தான் முக்கியமானது.
சரி சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா. நான் உங்களுக்கு அந்த ரெண்டு
இதுதான் சிற்சபையில இருக்கிறது தான் மரணமில்லா பெருவாழ்வா ஐயா?
ஆமாம் ஆமாம், அங்கே போனால் தான் அது கிடைக்கும். மரணம் இப்போது மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்றது என்ன, சாகாமல் இருக்கிறது தானே.
ஆமா.
இப்போ நம்ம வயசாகி செத்து போயிட்டோம்னா நம்ம செத்து போயிட்டோமா உண்மையிலன்னா கிடையாது. உணர்வு, அந்த மெய்யுணர்வு ஒருபோதும் வந்து இல்லாமல் போகாது. ஏன்னா நம்ம இல்லாமல் இருந்து திடீர்னு இங்கே வந்தவங்களும் கிடையாது. ஒரு பீரியடில் ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்த உடம்பு போயிடுச்சுன்னா இல்லாமல் போகவும் முடியாது. காரணம், என்றும் உள்ள ஆன்மாக்களே நாம். நாமெல்லாம் ஞானமே வடிவான ஆன்மாக்கள் தான். அதனால் மெய்ப்பொருள் வந்து நமக்கு அந்நியமெல்லாம் கிடையாது. அதிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய கருப்பொருள் மெய்ப்பொருளாக தான் இருக்குது. அது எப்படி சாகும்? அது என்றும் உள்ளது தானே.
ஆமா.
ஆக நம்முடைய என்றும் இருப்பது தான் நம்முடைய இயல்பான நிலை. அதை வந்து இந்த பிறவியில் தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடையாளம் தான் இந்த உடல் வந்து ஒளி உடம்பாக மாற்றிக்கொள்ளுதல்.
அப்படியே தேக மாற்றம் ஆயிடும், தெரியாது.
அதான் ஒளி வடிவமாக மாற்றிக்கொள்ளுதல்.
ஐயா அப்படியே இதாயிடுமா ஐயா?
அப்போ அப்படியே அப்படியே தங்கிடும். ஆன்மாவை சூழ்ந்து இந்த தேகம் விளங்குது இல்லைங்களா?
ஆமா.
மூப்படைஞ்சிச்சோன்னா நமக்கு வேற ஒரு வேற ஒரு தேகம் வந்துடுது. இப்படி தான் எத்தனையோ கோடி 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 தேகங்களை நம்ம வாழ்ந்து வாழ்ந்து கழிஞ்சோம்.
ஆமா.
இப்போ இந்த பிறவி ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறது நோக்கம் வந்து இந்த தேகத்தை பெருக்கும் போதே உன் வாழ்நாளில் வந்து அது வந்து அதனுடைய அசுத்த தன்மையை நீக்கி கொண்டு சுத்த தன்மையை ஆக்கிக்கோ. அதுதான் திருப்பள்ளி எழுச்சியில் சொல்லுவார். முனை பள்ளி பயிற்றாது எந்தனை கல்வி பயிற்று உடற்பழுதெல்லாம் தவிர்த்தே என்னை பள்ளி எழுப்பி அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. Vallalar ஸ்கூலுக்கு போகல இல்லைங்களா? அவங்க அண்ணாத்தை ஸ்கூலில் சேர்த்து கூட இவர் கந்தகோட்டை தான் போயிட்டார்.
ஆமா.
அதை பற்றி தான் இப்போ சொல்கிறார். நான் போல கடவுள் என்ன அந்த உள்ளே போக விடாமல் எனக்கு வேறு ஒரு கல்வி உள்ளே கற்றுக் கொடுத்து கொண்டு இருந்தார்.
அந்த படிப்பு வந்து சாகாத படிப்பு. அதை தான் சொல்கிறார், முனை பள்ளி பயிற்றாது. முன்னாடி என்னை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அவர் அனுப்பலை. ஆனால் நம்ம வரலாறுல என்ன பண்ணுறார், வள்ளலார் வந்து அவர் ஸ்கூலுக்கு போகல, அவர் கந்தகோட்டம் தான் போனார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வள்ளலார் நான் சொல்கிறாரு, என்னை பள்ளிக்கு போகாமல் கந்தகோட்டத்துக்கு என்ன இழுத்தியே அப்படின்னு வேண்டார். முனை பள்ளி பயிற்றாது என்னை கல்வி பயிற்று. எனக்கு வந்து சாகாத கல்வியை இறைவனே எனக்கு சின்ன வயசுலேருந்தே போதிக்க ஆரம்பிச்சிட்டார்ன்றார். அப்போ இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு கனிவு நிலை, கனி நிலைக்கு வந்துடுச்சு. அப்போ வரும்போது கனி ஃப்ரூட் நிலைக்கு வந்துடுச்சு.
அதான் கனிஞ்சிச்சு.
ஒரு ஃப்ரூட் நிலைக்கு வந்துடுச்சு. இப்போ வந்த பிறகு வந்து இந்த உடம்புல இருக்கிற பழுது என்னென்னா இதயம், நுரையீரல், ரத்தம், மூளை, நரம்பு, எலும்பு, சிக்கலெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் 7 தாதுக்கள், வியர்வை, அழுக்கு, துர்நாற்றம்லாம், இதெல்லாம் குற்றம், பழுது. இதை வச்சுக்கிட்டு நிச்சயமாக இருக்க முடியாது. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக தொடச்சிடுறார். அது அது வந்து அதுவும் அந்தந்த இடத்துக்கு போயிடும். அங்கே வந்து அதை எது தாங்கிக்கணும்னா அருளே அந்த இடத்துல தாங்கிக்கும். அங்கே வேயபுள் பாடியாக இருக்காது அது. அந்த பாடி இவ்வளோ நேரம் வள்ளலாருக்கு ஒரு 40 கிலோ வெயிட்டுன்னு வச்சிங்களேன், அந்த இடத்துல ஒரு வேயபுள் பாடி இருக்காது. அந்த செகண்டில் அவருக்கு அந்த இடத்துல வேயபுள் பாடி கிடையாது. அது பிசிக்கல் பாடியாக இருக்காது. அப்பியரன்ஸ் அப்போ நம்ம அது அப்பியரன்ஸ் இருக்கும், பட்டு அந்த உடல் அந்த தோற்றத்தை வந்து அருளே தாங்கிக்கும். அங்கே அருள் தான் அங்கே சப்ஸ்டன்ஸு. நமக்கு பழுது குற்றம் 7 தாதுக்களானது தான் நமக்கு வந்து சப்ஸ்டன்ஸாக இருக்கும்.
இது அழுகும், அது அழுகாம அழியா நிலையில மாறிடும்.
ஆமாம், அழிந்த நிலையிலேருந்து அழியா நிலையில் போதுன்னா அப்போ அந்த கண்டென்ட்டை எடுத்துடுறார் வெளியில். பொருள் அப்படின்ற கண்டென்ட்டாக இருந்த என்று அந்த அருளே வந்து அந்த தாங்கிக்கிட்டு அந்த தோற்றத்தை காமிச்சிட்ருக்கோம். இந்த நிலை தான் மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்வுன்றது ஒரு புதிதாக என்றது வர்றது கிடையாது. ஆனால் வந்து நம்முடைய இயல்பே வந்து மரணம் அடைய முடியாது. ஆனால் அது வந்து தோற்றம் போயிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இடம் வந்து இந்த தேகம் போனால் இன்னொரு தேகம் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ இந்த பிறவி வர வர நமக்கு துன்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த பிறவி துன்பத்தில் நீங்கணும் அப்படின்னா இந்த தேகத்தையே வந்து நித்தியமாக்கி கொள்ளுதல் அப்படின்றது தான். அந்த நிலை தான் வள்ளலாருடைய நிலை.
சரி.
நல்லா புரியுது ஐயா.
சரிங்க சரிங்க சரி. உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புகிறேன் ஐயா, லிங்க் அனுப்புகிறேன்.
அந்த உள்ளொளி
ஆ ஆமாம், சரிங்க சரி. நன்றி நன்றி.
இனிமேதான் சாப்பிடணுமா ஐயா?
ஆமாம் ஐயா, இனிமேல் தான் சாப்பிட்ணும், இனிமேல் தான்.
ரொம்ப நன்றி.
நீங்கள்
நானும் சாப்பிடணும் ஐயா.
சரிங்க சரிங்க சரி. ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
உங்களுக்கு அனுப்பிச்சிக்கிறேன் அனுப்பிச்சிக்கிறேன். தயவு.
பாத நமஸ்காரம் ஐயா.
ஓம் ராமலிங்காய நம.
ஆமென்.
ஓம் ராமலிங்காய நம. தயவு.
ஐயா.